இஸ்லாமியர்கள் குர்ஆன் ஓதக்கூடாது, குல்லா போடக்கூடாது, வெள்ளிக்கிழமை தொழக்கூடாது, பெண்கள் புர்கா அணியக்கூடாது, ஆண்கள் நீளமான முடி வைக்கக்கூடாது, டோட்டலா இஸ்லாமியர்கள்ங்கிற எந்த அடையாளமுமே இருக்கக்கூடாதுங்கிறது நடைமுறை இன்னமும் இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? உடனே நினைச்சிருப்பீங்களே, இதெல்லாம் காவிகள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்திலயுமே குஜராத்லயும் சொல்லி. ஆனா உண்மை அதுவல்ல. சு.வெங்கடேசன் எம்பி சார்ந்துள்ள கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடத்தும் சீனாவில் உள்ள உய்கூர் பகுதியில தான் நாம் மேற்கூறிய அனைத்து ஒடுக்குமுறைகளும் இன்றளவும் இருக்கிறது. இத பத்தி இவர் என்னைக்காவது வாய் திறந்திருப்பாரா? எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, உலகில் உள்ள இஸ்லாமிய நாடுகள் 50 தாண்டு, ஆனா அதுல ஒரு நாட்டுல கூட கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருக்கிற மாதிரி அடையாளமே இல்ல. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடத்தக்கூடிய சீனா, கியூபா போன்ற நாடுகள்ல இஸ்லாமியர் இருப்பதற்கான எந்த அடையாளம் இல்ல. காரணம் என்னவா இருக்கு? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்களே. கடைசியா ஒண்ணு, உங்களை எம்பி ஆக்கி அழகு பார்த்த மதுரை மக்களோட தாகத்தை தணிக்கக்கூடிய வைகை நதியோட நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பங்க உங்க கேரளா பங்காளி பிரணாய் விஜயிடம் இருந்து வாங்கி தர்றதுக்கு வக்கு இல்ல. ஆனா வாய் மட்டும் இங்கிருந்து கியூபா வரைக்கும் நீளுதோ. இஸ்லாமியர்கள் குர்ஆன் ஓதக்கூடாது, குல்லா போடக்கூடாது, வெள்ளிக்கிழமை தொழக்கூடாது, பெண்கள் புர்கா அணியக்கூடாது, ஆண்கள் நீளமான முடி வைக்கக்கூடாது, டோட்டலா இஸ்லாமியர்கள்ங்கிற எந்த அடையாளமுமே இருக்கக்கூடாதுங்கிறது நடைமுறை இன்னமும் இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? உடனே நினைச்சிருப்பீங்களே, இதெல்லாம் காவிகள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்திலயுமே குஜராத்லயும் சொல்லி. ஆனா உண்மை அதுவல்ல. சு.வெங்கடேசன் எம்பி சார்ந்துள்ள கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடத்தும் சீனாவில் உள்ள உய்கூர் பகுதியில தான் நாம் மேற்கூறிய அனைத்து ஒடுக்குமுறைகளும் இன்றளவும் இருக்கிறது. இத பத்தி இவர் என்னைக்காவது வாய் திறந்திருப்பாரா? எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, உலகில் உள்ள இஸ்லாமிய நாடுகள் 50 தாண்டு, ஆனா அதுல ஒரு நாட்டுல கூட கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருக்கிற மாதிரி அடையாளமே இல்ல. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடத்தக்கூடிய சீனா, கியூபா போன்ற நாடுகள்ல இஸ்லாமியர் இருப்பதற்கான எந்த அடையாளம் இல்ல. காரணம் என்னவா இருக்கு? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்களே. கடைசியா ஒண்ணு, உங்களை எம்பி ஆக்கி அழகு பார்த்த மதுரை மக்களோட தாகத்தை தணிக்கக்கூடிய வைகை நதியோட நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பங்க உங்க கேரளா பங்காளி பிரணாய் விஜயிடம் இருந்து வாங்கி தர்றதுக்கு வக்கு இல்ல. ஆனா வாய் மட்டும் இங்கிருந்து கியூபா வரைக்கும் நீளுதோ.